இப்போ விற்றுருப்பேன், இப்போ ரெஃபர் பண்ணியிருப்பாங்க. ம், ஆமாம். ஆஃபீஸில் ஆஃபீஸில் உட்காருங்க.
ஆ, அந்த
அண்ணே.
நீ சொல்லி நிப்பாட்டு.
ம் ம் ம்.
சார் ஒரு சார் கொஞ்சம் சேர்ந்த மாதிரி ஒரு போட்டோ, அப்புறம் ஒன்று தனியாக எடுத்துக்கோங்க.
Okay
ஆமாம் sir.
okay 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 sir.
சரி,
Karaikudi வடக்கு காவல் நிலையம்
அங்கிருந்து எடுத்தால் போதும்ண்ணே. சரி, அதெல்லாம் எவ்வளோ வெயிட் கிடக்குது.
நீ ஒயிடு வச்சிருக்க.
ம்,
அது ஸ்டில் ஒன்று அடிச்சிருக்க.
அடிச்சுட்டு அடிச்சுட்டு.
ஆ, அனுப்பிடுறேன். ஓகே, எத்தனை வண்டி டீட்டெயில்.
ஓகேவா?
ஆ.
மைக் போடுமா?
போதுமா? மைக்கில் வேண்டாம். பண்ணி அப்படியே ஒரு மூவி மட்டும் போய்க்கிறேன். சார்.
காரைக்குடி நகரில் டூ வீலர் தெஃப்ட்டு அடிக்கடி ஒரு சில தெஃப்ட் நடந்துட்டு இருந்தது. இது சம்பந்தமாக இன்ஸ்பெக்டர் நார்த்து செல்வகுமார் தலைமையில் தனிப்படை அமைச்சு தேடிட்டு இருந்தோம். அதில் கடந்த நவம்பர் மாதம் 11ஆம் தேதி நம்ம நியூ பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் ஒரு பைக்கு, பல்சர் பைக் திருடு போச்சுது. அதை நாங்கள் டீம் போட்டு பார்க்கும்போது ஒரு நபர் சஸ்பெக்டடு, ஒரு சிசிடிவியில் ஒரு ஃபுட்டேஜ் கிடச்சிது. அது யார் அப்படின்னா ராஜேஷ் ராஜ்குமார், அப்படின்னு திருத்துறைப்பூண்டி திருவாரூர் டிஸ்ட்ரிக்டுக்காரன் ராஜ்குமார் தெரிய வந்துச்சு. அதன் பேரில் அவரை தேடணும். அவரை தேடி இருந்தோம். அவர் அந்த முகவரில் இல்லை. அவருடைய செல் நம்பர் ட்ரேஸ் அவுட் பண்ணி தேடிட்டு இருந்தோம். இந்த சூழல்ல நேற்று அழகப்பபுரம் லிமிட்ல நேற்று ஒரு பல்சர் பைக் தெஃப்ட் ஆகி போச்சு. அதுலேயும் சஸ்பெக்ட் பண்ணுவது அவர் தான் தெரிய வந்துச்சு. எங்கள் டீம் வந்து இப்போ நேற்று அவனை செக்யூர் பண்ணோம். செக்யூர் பண்ணி அவன்கிட்ட வந்து 12 பைக்கு ரெக்கவரி பண்ணியிருக்கிறோம். அதில் வந்து 8 Pulsar bike, 4 scooter, 12 bike recovery பண்ணியிருக்கோம். இது 2 பைக்கு எங்கள் நார்த்து காவல் நிலையத்தில் திருடப்பட்டது. மீதி பைக் எல்லாமே திருச்சி, புதுக்கோட்டை, மதுரை இந்த மாதிரி மாவட்டம் திருடப்பட்டது. அதுபோக பழனி, ஈரோடு, கரூர், திருப்பூர் போன்ற மாவட்டங்களில் திருடப்பட்ட பைக்கு. இப்போ அந்த பைக்கெலாம் ரெக்கவரி பண்ணியிருக்கிறோம். மேற்பட்ட நபர் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறோம். அவர் கூட இன்னொரு நம்பர் சம்மந்தப்பட்டதாக தெரிய வருது. அவரையும் தேடிட்டு இருக்கிறோம். ஒரு நபரை மட்டும் இன்றைக்கி அரெஸ்ட் பண்ணியிருக்கிறோம். அவர்கிட்ட வந்து 12 பைக்கு இன்றைக்கி ரெக்கவரி பண்ணியிருக்கிறோம். 12 பைக் ரெக்கவரி பண்ணியிருக்கிறோம். இது போக நிறைய இடத்துல சிசிடிவி வச்சுட்டு இருக்கோம். டவுனில் வந்து காரைக்குடி டவுனில் முக்கியமான குடியிருப்பு பகுதிகளெல்லாம் சிசிடிவி வச்சுட்டு இருக்கோம். திருட்டு சம்பவத்தை தடுக்கிறதுக்காக முன்னேற்பாடாக இப்போ அடிஷ்னல் ஸ்ட்ரென்த் எங்களுக்கு இன்ஸ்டியூஷன் கொடுத்துருக்காங்க. அவங்களையும் கிரைம் அனுப்பியிருக்கோம், கிரைம் பீட் அனுப்பிட்டு இருக்கோம். இரவு நேர ரோந்து, பகல் நேர ரோந்துகள் அதிகப்படுத்திட்டு இருக்கிறோம். அந்த திருட்டு குற்றங்கள் தடுக்கப்படணுங்கிறதுல போலீஸ் வந்து தீவிரமாக கண்காணிச்சிட்டு இருக்கிறோம். நன்றி.
சார், இவர் மேல வந்து ஏற்கனவே வழக்குகள் எதுவும் வேற எதுவும் காவல் நிலையங்கள் இருக்கா சார்?
இருக்கு. ஏற்கனவே இருசக்கர வாகன திருடுறதா பைக் தெஃப்ட் நிறைய கேஸ் இருக்கு மேலே.
நிறைய கேஸ்.
ஏற்கனவே திருடு இருக்கு. மற்ற மாவட்டங்களில் நிறைய திருட்டு வழக்குல எல்லாமே டூ வீலர் தெஃப்ட் தான். இருசக்கர வாகன திருடுனா தான் நிறைய வழக்குகள் இவர் மேலே பதிவு செய்யப்பட்டிருக்கு.
சார், ஒரு ஆள் மட்டும் அரெஸ்ட் பண்ணிருக்கீங்களா? அது.
ஒரு நபர் தான்
இன்னொருத்தர் வந்து தேடுறோம். இவர் ஒருத்தர், இன்னொருத்தர் தேடுறாங்க. என்ன சார்,
மேக்சிமம் இவர் மட்டும் தான் திருடுறது. இன்னொரு நபர்கிட்ட அவர் திருடி போயிருக்காரு.
இது விற்பனை பண்ற
அவரை தேடிட்டு இருக்கிறோம். இன்னொரு நபர் கைது செய்யப்பட வேண்டியிருக்கு.
சரி சார்.
இந்த பல்சரை மட்டுமே பார்த்து திருடுறாங்க சார். இதை வாங்குறதுக்குன்னு தனியாக ஆள் அந்த மாதிரிலாம் இருக்கு.
இது பல்சர் தான் மார்க்கெட்டில் நல்ல ரேட்டுக்கு போகுது. இது மோகம் பல்சர் தான். ஒன்லி பல்சர், ஸ்கூட்டர், ஆக்டிவா இந்த மாதிரி ஸ்கூட்டர் அண்ட் பல்சர் இந்த வாகனத்தை மட்டும் தான் இவர் குறி பண்ணி திருடுறது. எங்கெங்க பஸ் ஸ்டாண்ட் ஏரியாக்கள்லாம் ஆட்கள் நடமாட்டத்தை பார்த்து அவுட்டரில் இருக்கக்கூடிய பைக்கெல்லாம் திருடிட்டு இருக்காரு.
திருடிட்டு போய் விற்பனை பண்ணிடுறாரு. என்ன சார்?
திருடிட்டு போய் வித்துறாரு.
வித்துறாரு.
நல்ல மாதிரி வேற நபர்கிட்ட வித்துறாங்க. அவங்க இன்னோசென்ட்டாக வாங்கிடுறாங்க. குறைஞ்ச ரேட்டு கிடைக்குன்னு இன்னோசென்ட்டாக வாங்கியிருக்காங்க. அந்த பைக் எல்லாம் ரெக்கவரி பண்ணிட்டோம். திருட்டு பைக் தெரிஞ்சு ஆர்சி புக்கெல்லாம் வெளியே பண்ணும்போது எல்லாம் திருட்டு பைக் தெரிய வர ரெக்கவரி பண்ணியிருக்கோம்.
இந்த மாதிரி அந்த வாங்குறவங்களுக்கு ஏதாவது எச்சரிக்கை அந்த மாதிரி ஏதாவது பண்ணுறீங்களா?
கொடுத்துருக்கோம். ஆர்சி புக் எல்லாம் நீங்கள் வாங்கக்கூடாதுங்கிறது கிராமத்தில் வாங்கிடுறாங்க. குறைஞ்ச ரேட்டு கிடைக்குது, ஆர்சி புக் தர்றேன், ரெண்டா தர்றோம், இப்போதைக்கு நீங்கள் பணம் கொடுங்க அப்படின்னு உடனே தெரிஞ்சு தெரியாம வாங்கிடுறாங்க. அவங்களுக்கு நாங்கள் அவேர்னஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஆர்சி புக் இல்லாமல் எக்காரணம் வாங்கக்கூடாது, நீங்கள் திருட்டு கேஸில் ஜெயிலுக்கு போயிருவீங்கிறத அவங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறோம். இது வாங்கின எல்லாருமே மேக்ஸிமம் வந்து கிராமங்களில் கஷ்டப்பட்ட மக்களை ஏம் பண்ணி தான் கொடுக்குறான். குறைஞ்ச ரேட்டுக்கு 5000 7000 கொடுத்துட்டு போயிடுறான். 50,000 ரூபாய்க்கு 7000 8000 கொடுங்க, நீங்கள் வச்சுடுங்க, இப்போ கொடுங்க, மீதி நான் ஆர்சி புக் வாங்கிட்டு மீதி பணத்தை வாங்கிடுறேன் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டு போயிடுறாங்க. அந்த நபர்கள் நாங்கள் நேரடியாக போய் பார்த்து ரெக்கவரி பண்ணியிருக்கோம்.